அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, இந்த கன்னிராசி நேயர்களுக்கான 100 வருடங்களுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா ஏற்பட்டு இருக்கக்கூடிய இந்த ஒரு பௌர்ணமியில் நிறைய கிரக மாற்றங்களும் கிரக பயிற்சிகளும் ஆனது வந்து பார்த்திங்கன்னா காணப்படுதுங்க. ஸோ அதனால் இந்த கன்னிராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களும் திருப்பங்களும் வந்து காணப்பட போகிறது. இதனால் இவர்களுக்கு சாதகமாக இருக்க போகிறதா, இல்லை வேறு ஏதாவது பாதகமான விளைவுகள் வந்து ஏற்பட போகிறதா, இவர்களுடைய வாழ்க்கையில் இனிமையானது வந்து காணப்படுமா, இது போன்ற பல விஷயங்களை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறவங்க கன்னிராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. அதே போல் உங்களுக்கு வாராகி அம்மன் தாயை பிடிக்கும் அப்படின்னா வாராகி அம்மன் தாயை போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து பதிவிடுங்க. அப்படி செய்யும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் மனதார நினைத்து கொண்டு இந்த ஒரு விஷயத்தை வந்து செய்துக்கோங்க. அதே போல் கடந்த காலங்களை வந்து கம்பேர் பண்ணி பார்க்கும் பொழுது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு எப்படிப்பட்டதாக இருக்க போகுதுன்ற ஒரு முன்கூட்டியான தகவலை தான் இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க இருக்கோம். ஸோ அதனால் இந்த வீடியோவானது உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையிலும் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோவை எங்கேயுமே கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க. முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க இந்த பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணிடுங்க. அப்பொழுது தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். சூரிய பகவான் ராசியினுடைய கர்மஸ்தானத்தில் வந்து 10ஆம் இடத்தில் சஞ்சரித்து அற்புத பலன்களை வந்து தர இருக்கிறாருங்க. அரசாங்கத்தின் ஆதரவுகள் மட்டுமின்றி வேலை மற்றும் வியாபாரத்திலுமே உங்களுக்கு முன்னேற்றங்கள் ஏற்படுவதனால வருமானங்களும் அதிகரிக்கும். அரசு பணிக்கு விண்ணப்பிக்க விரும்புபவர்களுக்கு நேரங்கள் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். எந்த ஒரு விஷயத்தையுமே கவனமுடன் கையாள்வது நல்லது. எல்லா காரியங்களிலும் அனுகூலத்தை வந்து தருவார்கள். முக்கிய நபர்களினுடைய உதவியும் உங்களுக்கு கிடைக்கும். மனதில் தன்னம்பிக்கையானது வந்து ஏற்படுங்க. எந்த ஒரு காரியத்தையுமே துணிச்சலாக செய்து வெற்றியும் பெறுவீர்கள். அரசாங்க ரீதியிலான விஷயங்கள் நன்மையை உங்களுக்கு கொடுக்கும். அதே போல் தொழில் வியாபாரங்கள் விறுவிறுப்படையும். கடந்த காலங்களில் இருந்த மந்த நிலைகளானது இப்பொழுது மாறுங்க. வாடிக்கையாளர்களை கொஞ்சம் அனுசரித்து செல்வது நன்மையை கொடுக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேலதிகாரிகளுடைய சொல்படி நடந்து கொள்வது நல்லது. பணவரவுகள் திருப்திகரமாக இருக்கும். குடும்பத்தில் கலகலப்பும் இருக்கும். கூடவே மனதில் ஒருவித கவலையும் இருந்து வரும். வாழ்க்கை துணையுடன் எதையுமே பேசி தீர ஆலோசித்து செய்வது நன்மையை தருங்க. பிள்ளைகளினுடைய அன்பு வந்து செலுத்துவார்கள். அவர்களால் வந்து பார்த்திங்கன்னா செலவுகள் செய்ய நேரிடும்.
பெற்றோருடைய வழியில் இருந்து வந்த மனக்கசப்புகளானது வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது மாறக்கூடிய ஒரு சூழ்நிலையில் வந்து காணப்பட போகுது. பெண்களுக்கு எந்த ஒரு காரியத்தையுமே துணிச்சலாக செய்து முடிப்பீர்கள். தேவையான உதவிகள் இப்பொழுது உங்களுக்கு கிடைக்கும். கலைத்துறையினருக்கு ராசிநாதன் புதனினுடைய சஞ்சாரங்களானது எதிர்பாராத நல்ல திருப்பங்களை வந்து ஏற்படுத்துங்க. மனதில் சந்தோஷங்களானது உண்டாகும். எந்த பிரச்சனை வந்தாலுமே சமாளித்து முன்னேறி செல்வீர்கள். அதே போல தெளிவான ஒரு முடிவுகள் எடுப்பதன் மூலமாக இழுபறியான காரியங்கள் இப்பொழுது உங்களுக்கு சாதகமாக நடந்து முடியும். மற்றவர்கள் பாராட்டக்கூடிய மிகப்பெரிய செயலை செய்து முடிப்பீர்கள். அதே போல் அரசியல் துறையினருக்கு புதிய பதவிகளும் கிடைக்கும். மரியாதை அந்தஸ்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது உயருங்க. எதையுமே வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது செய்து முடிக்கக்கூடிய சாமர்த்தியங்களானது உங்களிடையே உண்டாகும். பெரியோர்கள் மூலமாக காரிய அனுகூலங்களானது ஏற்படுங்க. திறமைகளும் வந்து விடுபடும். காரியங்கள் உங்களுக்கு அனுகூலமாக நடக்கும். மனதில் தைரியங்களும் உண்டாகும். மாணவர்களுக்கு பாடங்களை வந்து படிப்பதில் சுறுசுறுப்புகள் வந்து காணப்படும். மற்றவர்களை விட கூடுதலாக படிக்க வேண்டும் என்ற எண்ணங்களானது உங்களிடையே காணப்படும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளும் உங்களுக்கு தீரும். ஆனால் வாழ்க்கை துணையினுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனங்கள் தேவை. குடும்பம் சம்பந்தப்பட்ட காரியங்கள் சரிவர நடக்காமல் வந்து தடை தாமதங்கள் வந்து ஏற்படலாம். பிள்ளைகளுடைய நலனுக்காக கூடுதலாகவும் உழைக்க வேண்டியும் இருக்கு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா மன திருப்தியுடன் காரியங்களை வந்து செய்து முடிப்பீர்கள். பண வரவுகளும் உங்களுக்கு கூடும். மாணவர்களுக்கு எதிர்கால கல்வி பற்றிய எடுத்த முடிவுகளானது மன திருப்தியை வந்து கொடுக்குங்க. அலைச்சலும் உங்களுக்கு அதிகரிக்கும். டென்ஷனும் உங்களுக்கு குறையும். உடல் ஆரோக்கியங்களும் வந்து பார்த்திங்கன்னா ஏற்படும். விரும்பியபடி காரியங்களும் உங்களுக்கு நடக்கும். நீண்ட தூர தகவல் நல்ல ஒரு தகவலாக இருக்குங்க. தொழில் வியாபாரங்கள் முன்னேற்றத்தை வந்து காணப்படும். லாபங்கள் எதிர்பார்த்தபடியே இருக்குங்க. புதிய வாடிக்கையாளர்கள் ஏற்படுவதுடன் அவர்களால் நன்மையும் உண்டாகும். பண வரவுகளானது கணிசமாகவே வந்து உயருங்க. புதிய ஆடை ஆபரணங்களும் உங்களுக்கு சேரும். மனதில் தன்னம்பிக்கையானது அதிகரிக்கும். எதையுமே சாதிக்க வேண்டும் என்ற மன உறுதியானது உங்களுக்கு ஏற்படும். பழைய வாகனத்தை மாற்றிவிட்டு புதிய வாகனத்தை நீங்கள் வாங்குவீர்கள். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யங்களானது வந்து அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் ஏற்படும். பிரிந்த தம்பதி ஒன்று சேர்வார்கள். சிலருக்கு குழந்தை பாக்கியங்களானது இப்பொழுது கிடைக்கும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். குடும்பத்துடன் விருந்து விசேஷங்களுக்கு சென்று வருவீர்கள். உறவினர்களால் உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கும். அதே நேரத்தில் அவர்களால் சிறு உபத்திரவங்களும் வந்து பார்த்திங்கன்னா ஏற்படலாம். உறவினர்களுடைய வகையில் சற்று பக்குவமாக நடந்து கொள்வது நல்லது. வெளி வட்டாரத்தில் மதிப்பு மரியாதையும் உங்களுக்கு கூடும். வாழ்க்கை துணை வழி உறவுகளால் உங்களுடைய ஆலோசனைகள் வந்து ஏற்றுக்கொள்வார்கள். அவர்களுடைய மத்தியில் உங்களுடைய கௌரவங்களானது ஒரு படி உயரும். அலுவலகத்தில் இதுவரை இருந்து வந்த இறுக்கமான சூழ்நிலைகளானது மாறப்போகுது. அதேபோல் உங்களுடைய பணிகளில் வந்து பார்த்திங்கன்னா சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பானது இப்பொழுது கிடைக்கும். சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வுகள் போன்ற சலுகைகளானது வந்து கிடைக்குங்க.
நிர்வாகத்தினரிடம் எதிர்பார்த்த கோரிக்கைகளும் இப்பொழுது நிறைவேறும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் லாபங்கள் வந்து பார்த்திங்கன்னா சுமாராக தாங்க உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் இந்த காலகட்டத்தினுடைய முற்பகுதியில் அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது வீண் விரயங்கள் ஏற்பட சாத்தியம் உள்ளது. புதிய முயற்சிகளையும் தவிர்ப்பதுடன் வியாபாரத்தை விரிவுபடுத்துவதும் முயற்சிகளையும் தவிர்க்க வேண்டும். அதேபோல் சக வியாபாரிகளால் மறைமுக போட்டிகளை நீங்கள் சந்திக்க நேரிடலாம். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்மணிகளுக்கு பல வகைகளிலும் முன்னேற்றங்கள் தரக்கூடிய காலகட்டங்கள் இது. அதேபோல் புகுந்த வீட்டு உறவினர்களுடைய மத்தியில் மதிப்பும் மரியாதையும் கூடும். கணவருடைய பாராட்டுகளானது இப்பொழுது கிடைக்குங்க. அலுவலகத்துக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு சிறப்பான பலன்கள் வந்து ஏற்படக்கூடும். எதிர்பார்த்த பதவி உயர்வுகள், ஊதிய உயர்வுகளானது உங்களுக்கு கிடைக்கக்கூடும். எதையும் ஆராய்ந்து முடிவுகளை எடுப்பது நல்லது. வேகத்தை குறைத்து விவேகமுடன் வந்து செயல்படுவது நன்மையை கொடுக்கும். எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியுமே நீங்கள் கவனத்துடன் வைப்பது நல்லது. பண வரவுகளானது கொஞ்சம் அதிகமாகும். பெரியவர்களிடம் வந்து பார்த்திங்கன்னா பகைமை பாராட்டுவதை தவிர்ப்பது நல்லது. தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த முன்னேற்றங்களானது உங்களுக்கு கிடைக்குங்க. பழைய பாக்கிகள் வசூலாவதில் தாமதங்கள் ஏற்பட்டாலுமே அது வந்து சேர்வதில் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு தடைகளும் இப்போதைக்கு உங்களுக்கு இருக்காது. எந்த ஒரு வேலையுமே அதிக முயற்சி செய்து முடிக்க வேண்டியும் இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மிகவும் கவனமுடனும் பணியாற்றுவது மிகவும் நல்லது. அதேபோல் புதிய வேலைக்கு செய்யக்கூடிய முயற்சிகளானது இப்பொழுது உங்களுக்கு பலன்கள் கிடைப்பதில் தாமதங்கள் ஏற்படலாம். கொடுத்த வேலைகளை நேரத்தில் செய்வது உகந்ததுங்க. அதே போல் குடும்பத்தில் சுமூகமான ஒரு சூழ்நிலைகளானது உங்களுக்கு இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த பிரச்சனைகளானது குறையும். குழந்தைகளினுடைய எதிர்கால நலனில் அக்கறையும் வந்து காட்டுவீர்கள். விருந்தினர்களுடைய வருகைகளானது இப்பொழுது ஏற்படும். பெண்களுக்கு எந்த ஒரு முடிவுமே எடுக்கும் பொழுது ஒரு முறைக்கு பல முறை வந்து யோசித்த பின்னரே வந்து செய்வது நல்லது. மற்றவர்களிடம் பகைமை பாராட்டுவதை தவிர்ப்பது நல்லது. அரசியல் துறையினருக்கு பொறுப்புகளானது அதிகரிக்குங்க. உற்சாகமாக எதையுமே வந்து கற்றுக்கொள்வதில் ஆர்வத்தையும் காட்டுவீர்கள். விருந்து கேளிக்கைகளில் பங்கு கொள்வீர்கள். கடன் பிரச்சனைகளானது உங்களுக்கு குறையும். வீண் அலைச்சல், வீண் பயம் அனைத்துமே உங்களுக்கு குறையும். அடுத்தவர்களுடைய செய்யக்கூடிய இடையூறுகளையுமே உங்களுக்கு சாதகமாக வந்து பயன்படுத்தக்கூடிய சாமர்த்தியத்தை வந்து பெறுவீர்கள். கலைத்துறையினர் எடுத்த காரியத்தை வந்து செய்து முடித்து பாராட்டப்படுவீர். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வீண் செலவுகளானது உங்களுக்கு உண்டாகும். வேலையினுடைய காரணமாக வீட்டை விட்டு வெளியில் தங்கவும் உங்களுக்கு நேரலாம். திட்டமிடுவதில் பின்னடைவுகளானது ஏற்படுங்க. பணவரவுகள் எதிர்பார்த்தபடியே இருக்கும். பெரியோர்களினுடைய நேசங்களும் உங்களுக்கு கிடைக்கும். வாகன யோகங்களும் உண்டாகும். ஆன்மீக தலங்களுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்புகளானது கிடைக்குங்க.
மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான விஷயங்களில் முடிவுகள் எடுக்கும் பொழுது தீர ஆலோசித்து செயல்படுவது நல்லது. புதிய முயற்சிகளில் தாமதங்களும் உங்களுக்கு ஏற்படலாம். சென்ற காலகட்டத்தில் குடும்பத்தில் இருந்த இறுக்கமான சூழ்நிலைகளானது இப்பொழுது நீங்கும். குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக வருமானங்கள் வரும். அதே போல சொன்ன சொல்லை எப்பாடுபட்டாவது வந்து காப்பாற்றுவீர்கள். ஒரு சில பணியினுடைய காரணமாக வீட்டை விட்டு வெளியில் தங்கவும் நேரிடலாம். கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேற்றுமைகளானது உங்களுக்கு நீங்கும். வீட்டிற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களும் வாங்குவது மூலமாக விருந்தினர்களுடைய வருகையாலும் செலவுகளும் உங்களுக்கு உண்டாகும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.